ஐவுறவுகளே, வளைகுடா செய்திகளில் சவுதி அரேபியா குறித்த ஒரு செய்தி. சவுதி பள்ளிவாசல்களில் ரமலான் மாதங்களில் வீடியோ புகைப்படம் எடுக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சவுதி இஸ்லாமிய விவகார அமைச்சகம் வெளியிட்டுள்ள புதிய அறிவிப்பின்படி ரமலான் மாதத்தில் பள்ளிவாசல்களில் இமாம்கள் தொழுகை வைப்பது மற்றும் தொழுகையாளிகளை படம் பிடிப்பது மற்றும் வீடியோக்கள் எடுத்து ஊடகங்கள் வழியாக வெளியிடுவது போன்றவற்றை தடை செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து பள்ளிவாசல் இமாம்கள் வலியுறுத்த வேண்டும் எனவும் பள்ளிவாசல்களின் புனிதத்தன்மையை பாதுகாக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரமலான் மாதம் நெருங்கி வரும் வேளையில் சவுதியில் உம்ரா விசா சம்பந்தமான ஒரு அறிவிப்பு வந்துள்ளது. சவுதிக்கு உம்ரா விசாவில் வருபவர்களுக்கான கடைசி தேதி ஏப்ரல் பதிமூணாம் தேதி என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உம்ரா விசாவில் சவுதி அரேபியாவில் உள்ளவர்கள் வெளியேற வேண்டிய கடைசி தேதி ஏப்ரல் இருபத்தி ஒன்பது. ஹஜ் முடிந்த பிறகு மீண்டும் ஜூன் மாதம் பதினாலாம் தேதி முதல் உம்ரா விசாவில் சவுதி அரேபியாவுக்கு வரலாம் எனவும் விமான போக்குவரத்து நிறுவனம் ஜிஏசிஏ தெரிவித்துள்ளது. கத்தார் குறித்த ஒரு செய்தி. தோஹா ஹமாத் விமான நிலையத்தில் ஓட்டுநர் இல்லாத வாகன சேவைகள் தொடங்கப்பட்டுள்ளன. ஓட்டுநர் இல்லாத பேருந்துகள் மற்றும் ஓட்டுநர் இல்லாத லக்கேஜ் டிராக்டர்கள் உள்ளிட்ட வாகனங்களின் சேவைகளை பயன்படுத்துவதற்கான முயற்சியின் ஒரு பகுதியாக ஹமாத் விமான நிலையம் சோதனை அடிப்படையில் ஓட்டுநர் இல்லாத வாகனங்களை பயன்படுத்த தொடங்கியுள்ளது. இதுபோன்ற வளைகுடா செய்திகளுக்கு தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.